பஞ்சாப்ல இருந்து மாணவர்களை எல்லாத்தையும் திராவிட மாடல் ஆட்சி தான் பத்திரமா கூட்டு வந்துச்சு. காஷ்மீர்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் பத்திரமா கூட்டு வந்துருச்சு. இவங்க என்னமோ எங்கேயோ வெளிநாட்டில் சிக்கிட்ட மாதிரியும், விசா கிடைக்காம ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்காம இருந்தவங்களை இவங்க கூப்பிட்டு வந்த மாதிரியும் இதுலேயும் விளம்பரம் தேடுறாங்க. ஸ்டாலின் உள்ள பூந்து போற நிறுத்துறியா இல்லையா? நான் இந்த பசங்களை கூட்டு போன பிறகுதான் நீ மறுபடியும் சண்டை போட்டுக்கணும், நானே சொல்றேன் கேட்குறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவர் போய் போற நிறுத்தி, வாங்கப்பா நான் எல்லாம் பஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து ஏறிக்கோங்க, உங்களை பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய தமிழகத்துக்கு கூட்டு போறேன், ஏன் இங்கே நீங்க இந்த செல்களுக்கு மத்தியில வாழ்றீங்க? பேருந்துகளும் சரி எல்லா ரயில்களும் சரி ஓடிட்டு தானே இருக்கு, எதுவும் தடை செய்யப்படலையே, நிறுத்தப்படலையே, அப்புறம் இவங்க போய் கூட்டு வராங்க. செய்யற வேலையை விட்டுட்டு செனையாட்டுக்கு என்னமோ பண்ற வேலைன்னு கிராமத்துல செய்வாங்கல்ல, அந்த வழக்கம் போல அந்த விளம்பரம் அப்படிங்கிறதான் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியே விளம்பரம் பண்றது என்ன பெரிய நாலாண்டு ஆச்சு? பல் புடுங்கி பல்வீரே சாட்சி, நாசமாய் போன நாலாண்டு. சூடோ எபிடிரின் கடத்துறான் ஒரு கடக உடன்பிறப்பு ஜாபர் சாதிக்கு, நாசமாய் போன நாலாண்டு. இப்ப பெண்கள் கல்லூரிக்கு செல்வது கல்வி புரட்சி, பின்னாடியே ஞானசேகரன் மாதிரி ஒரு உடன்பிறப்பு போறதுதான் பாலியல் வன்புணர்ச்சி, இதுதான் நாசமாய் போன நாலாண்டு. சொல்லுங்க ஏதாவது இந்த விஷயங்கள்ல திராவிட மாடல் ஆட்சி தான் வந்து உலகத்திற்கே முன்னோடியா இருந்துச்சு அப்படின்னு எப்படி தெரியுங்களா? இவங்க வெறுமனே வாயால வடை சுடுறதுதான். அதாவது தமிழக மாணவர்கள் எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுறாங்களாம் அவரை, ஆனா உதயநிதி மட்டும் தலைவரேன்னு கூப்பிடுவாரு. அது என்னையா, நீங்க பெத்த புள்ள உங்களை அப்பான்னு கூப்பிடக்கூடாது, ஊர்ல உள்ளவங்களாம் உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க, என்னதான் உங்க கதை? முதல்ல நான் கொண்டு வந்து திட்டத்தை ரத்து பண்ணுன்னு என்கிட்டே வந்து சொல்ற, ஓடுறியா இல்லையா அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்க. வடெல்லாம் இங்க மட்டும்தான் சுட முடியும், அங்கெல்லாம் போய் சுட முடியாது. இங்க வந்து நாங்க அப்படியே பாசிச பாஜகவை அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியா போய் காலில் விழுற வரலாறுலாம் எங்களுக்கு தெரியாது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக IT wing நிர்வாகி வெங்கி ரத்னம் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நாடே போற்றும் 4 ஆண்டு, இந்த ஆட்சி தொடரட்டும் பல்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருடைய முழக்கமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க? அதுக்கு எதிர்கட்சி தலைவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் நாடே போற்றும் 4 ஆண்டு எப்படி பாக்குறீங்க?
நாடே போற்றும் நாலாண்டு, எந்த நாடு அதையும் சொல்லிடலாம்ல.
தமிழ்நாடு தான், வேற எந்த நாடு?
தமிழ்நாடு போட்டுருதா நான் எனக்கு தெரியலையே, நானும் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். நான் என்ன சென்டினல் தீவுல இருந்தா வந்திருக்கேன்? எனக்கு தெரிஞ்சு நான் கேட்குற இடத்தெல்லாம் ஆன்லைனில் இப்போ உட்காந்து பேச முடியாத வார்த்தைகளில் தான் போற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம இங்கே பேசக்கூட முடியாது. இப்போ நமக்கு தெரியாமல் எந்த நாடு போட்டுருது அப்படின்னு தான் சத்தியமாக எனக்கும் தெரியல. செய்யக்கூடியது எல்லாமே விளம்பரம். இப்போ நீங்கள் இன்னைக்கு கூட பார்த்துருக்கலாம், போர் மேகம் அப்படிங்கிறது சூழ்ந்திருக்கு. பஞ்சாப்ல இருந்து மாணவர்களை எல்லாத்தையும் திராவிட மாடல் ஆட்சி தான் பத்திரமா கூட்டு வந்துச்சு, காஷ்மீரில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பத்திரமா கூட்டு வந்துருச்சு. இவங்க என்னமோ எங்கேயோ வெளிநாட்டில் சிக்கிட்ட மாதிரியும், விசா கிடைக்காம ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்காம இருந்தவங்களை இவங்க கூப்பிட்டு வந்த மாதிரியும் இதுலேயும் விளம்பரம் தேடுறாங்க.
இதுதான் அப்புறம் நாடு போற்றக்கூடிய நல்லாட்சி. ஏன் இப்போ எவ்வளவோ பேர் காஷ்மீரில் இருக்காங்க, அவங்கெல்லாம் பஸ்ஸோ ரயிலோ பிடிச்சி வர முடியாதா என்ன?
ம்.
உள்நாட்டு பேருந்து ஏதாவது தடை செய்யப்பட்டிருக்கா? இல்லை எனக்கு தெரியல, சொல்லுங்க. உள்நாட்டு பேருந்து ஏதாவது தடை செய்யப்பட்டிருக்கா?
இல்ல.
ரயில்கள் ஏதாவது தடை செய்யப்பட்டிருக்கா?
இல்ல, ஒரு பதட்டமான சூழ்நிலை அங்க இருந்தது. இருந்தாலும் நாங்க பத்திரமா கூப்பிட்டு வந்தோம்.
பதட்டமான சூழல்ல பசேரி வர முடியாதா என்ன? சொல்லுங்க. என்னமோ இவங்க ரெண்டு நாடும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது. ஸ்டாலின் உள்ள பூந்து போற நிறுத்துறியா இல்லையா? நான் இந்த பசங்களை கூட்டு போன பிறகுதான் நீ மறுபடியும் சண்டை போட்டுக்கணும், நானே சொல்றேன் கேட்குறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவர் போய் போரை நிறுத்தி, வாங்கப்பா நான் எல்லாம் பஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து ஏறிக்கோங்க, உங்களை பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய தமிழகத்துக்கு கூட்டு போறேன், ஏன் இங்கே நீங்க இந்த செல்களுக்கு மத்தியில வாழ்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட போரை நிறுத்துற லட்சணம்லாம் பீச்சில் உண்ணாவிரதம் இருக்கிற லட்சணம் தான். இவங்க வந்து போயிட்டு போர் மேகம் சூழ்ந்த பகுதியில் மாணவர்களை மீட்டுட்டு வந்தாங்கிற மாதிரி இந்த விளம்பரம் பண்றது வாயால.
இல்ல, பழைய இடத்துல நிறைய போர் நடக்கிற இடத்துல இருந்து தமிழர்களை கூட்டு வந்திருக்காங்கல்ல தமிழ்நாட்டுடைய.
ஏங்க வேணும்னா அவன் கிளம்பி வந்துட்டு போறாங்க, நீங்க ஏங்க கூட்டு வரீங்க?
ம்.
வேணா வெளிநாட்டுல ஏங்க மாட்டிக்கிட்டான். தமிழ்நாடு அரசு வந்து உடனே வந்து இந்திய தூதரகத்தை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசி அந்த நாட்டில் போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு இவங்க போய் கூட்டு வர்றதுக்கு, ஏங்க இங்கேருந்து இங்கே வர அவனுக்கு தெரியாதா?
ம்.
வர்றவன் எல்லாமே மாணவர்கள் தானே, இங்கேருந்து போனவங்க தானே. அவங்களுக்கு பஸ் பிடிச்சி வர தெரியாது, ட்ரெயின் பிடிச்சி வர தெரியாது.
ம்.
எல்லா பேருந்துகளும் சரி எல்லா ரயில்களும் சரி ஓடிட்டு தானே இருக்கு, எதுவும் தடை செய்யப்படலையே, நிறுத்தப்படலையே. அப்புறம் இவங்க போய் கூட்டு வராங்க. செய்யற வேலையை விட்டுட்டு செனையாட்டுக்கு என்னமோ பண்ற வேலைன்னு கிராமத்துல செய்வாங்கல்ல, அந்த வழக்கம் போல அந்த விளம்பரம் அப்படிங்கிறதான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியே விளம்பரம் பண்றது என்ன பெரிய நாலாண்டு ஆச்சு? பல் புடுங்கி பல்வீரே சாட்சி, நாசமாய் போன நாலாண்டு. இப்ப சமீபத்துல பல் புடுங்கப்பட்ட அமைச்சர் துரைமுருகனே சாட்சி, நாசமாய் போன நாலாண்டு. கழக உடன்பிறப்பே கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கான், நாலாண்டு நாசமாய் போனதற்கு சாட்சி. கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் கண்ணுக்குட்டி வித்தான், நாலாண்டு நாசமா போனதுக்கு சாட்சி. சூடோ எபிடிரின் கடத்துறான் ஒரு கடக உடன்பிறப்பு ஜாபர் சாதிக்கு, நாசமாய் போன நாலாண்டு. இப்ப பெண்கள் கல்லூரிக்கு செல்வது கல்வி புரட்சி, பின்னாடியே ஞானசேகரன் மாதிரி ஒரு உடன்பிறப்பு போறதுதான் பாலியல் வன்புணர்ச்சி, இதுதான் நாசமாய் போன நாலாண்டு. இப்படி வேணா நாசமாய் போன நாலாண்டு அப்படின்னு பேசிக்கிட்டே போகலாம். திரு கருணாநிதி அவர்களோட பேரன் தானே ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு, 4 போலீஸும் நல்லா இருந்த ஊரும் அப்படின்னு. அதே மாதிரி நல்லா இருந்த தமிழ்நாடும் நாசமா போன திராவிட மாடல் நாலாண்டு ஆட்சியும் என்ன பேசலாம். இதுல இடையில எங்க நாடு போட்டுருது அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியல. இல்லை இந்த விஷயத்துல திமுக நாடு போட்டுருது அப்படின்னு ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன். சொல்லுங்க ஏதாவது இந்த விஷயங்கள்ல திராவிட மாடல் ஆட்சி தான் வந்து உலகத்திற்கே முன்னோடியா இருந்துச்சு அப்படின்னு. எப்படி தெரியுங்களா இவங்க வெறுமனே வாயால வடை சுடுறது தான். அதாவது தமிழக மாணவர்கள் எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுறாங்களாம் அவரை. ஆனா உதயநிதி மட்டும் தலைவரேன்னு கூப்பிடுவாரு. அது என்னையா, நீங்க பெத்த புள்ள உங்களை அப்பான்னு கூப்பிடக்கூடாது, ஊர்ல உள்ளவங்களாம் உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க. என்னதான் உங்க கதை? முதல்ல இப்படியே பேசியே காலத்தை ஓட்டி இருக்க போறது இன்னும் ஒரு வருஷம். மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள்கிட்ட வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா கருமத்தை கொண்டாந்து வச்சுட்டோம், இன்னும் வேற வழி இல்லை, 5 வருஷத்துக்கு சகிச்சுக்கிட்டு தான் போகணும்னு சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? தயவு செய்து சொல்லிக்கிட்டு இருங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு கத்தி தொலைஞ்சிட்டு ஓடி போங்க. மக்களே உங்களை அடிச்சு விரட்ட மாட்டாங்க, விரட்டி விரட்டி அடிப்பாங்க. தேர்தலில் வாக்கு கேட்டு இதே மக்கள்கிட்ட தானே போகணும். சொல்லுங்க. சாத்தம்பாடி அணை திறந்துக்கப்பட்டுச்சு ராத்திரியில். அவ்வளோ மக்கள் படாத பாடுபட்டு சோத்துக்கு கஷ்டப்பட்டாங்க. அன்னைக்கு நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகன் எங்கே போனார்? கேட்டால் உடல்நிலை சரியில்லை, வயதானவர், அதனால் அவரால் வெளியே வர முடியல. அது எப்படி அவர் மகனோட வீட்டில் ரைடு, அவர் மகனுக்கு கேஸுன்னா மட்டும் நைட்டோட நைட்டாக டெல்லி கிளம்பி ஓட தெரியுது. அப்போ மட்டும் என்ன இளமை திரும்பிருச்சு அவருக்கு? இவங்கெல்லாம் சும்மா வாய்ச்சொல் வீரர்கள், திராவிட புலிகேசிகள்னு நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். இதில் எங்கே இருந்து நாடு போற்றும் நாலாண்டு அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்துல திமுகவை நாடு போட்டுருது அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் கூட சொல்ல முடியாது. நான் பகிரங்கமாகவே சவாலாகவே விடுறேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு இவங்களுக்கு வந்து தமிழ் மேலே அக்கறை அப்படியே பொங்கி வந்துருச்சு. கடைகள், வியாபார நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் எல்லாமே வந்து தமிழில் பெயர் பலகை மாற்றணும். ஆனால் நாங்கள் மட்டும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படிங்கிறத மாற்றவே மாட்டோம். ஏன்னா ரெட் ஜெயண்ட்டை நீ மூவிஸ் தமிழில் மாற்றினீங்கன்னா சிகப்பு பூதம் அப்படின்னு தான் வரும். இந்த குடும்பமே பூதம் தான். தமிழ்நாட்டை சுரண்டி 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 திங்கிற பூதம். தெரியாமல் விளக்க தேய்ச்ச மாதிரி உதயசூரியனுக்கு ஒரு ஓட்டை போட்டு தொலைச்சிட்டாங்க. பூதம் வந்து மொத்தமாக தமிழ்நாட்டை முழுங்கிட்டு இருக்கு. அதுதான் நடக்குது. இதை தாண்டி இங்கே ஒன்றும் நடக்கலை. இல்லை நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், நான் ஏற்கனவே கேட்டதே திரும்ப கேட்குறேன். இந்த விஷயத்தில் திமுகவை நாங்கள் மக்கள் போட்டுறாங்க, நான் கண்கூடாக பார்த்தேன், சொல்லுங்கள்.
புரியுது. முதல்வர் அவர்கள் பேசுறப்போ சொல்லியிருந்தாரு, இந்த ஆட்சி தொடங்குறப்போ இந்த ஆட்சிக்கு பேர் விடியல் ஆட்சின்னு பேர் வச்சோம். காரணம் 10 ஆண்டு நம்ம வந்து ஊர்ந்து போனவர்களுடைய ஆட்சியில இருந்ததுனால, ஒரு அடிமையின் ஆட்சியில இருந்ததுனால நம்ம வந்து விடியல் ஆட்சின்னு பேர் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அந்த இவர் சொல்லக்கூடிய ஊர்ந்து போனவரால் 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட 3000த்திற்கும் குறையாத மருத்துவ சீட் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. ஸ்டாலினால ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடிஞ்சிருக்கா? நீங்க தான் பெரிய விடியல் கிழிக்கிறவங்களாச்சே. 11 மருத்துவக் கல்லூரி அவர் கொண்டு வந்திருக்கார். நீங்க கம்பேர் பண்ணி அவர் முதல்வர் பேசுனதாலே நானும் பேசுறேன். நீ 12 கொண்டு வந்துட்டு நான் விடியல் தந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாங்க அவங்க 11 கொடுத்தாங்க, அவரை விட 1 கூட கொண்டு வந்துட்டாரு, விடியல்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். இல்லை இல்லை அவர் வந்து மத்திய அரசோட கூட்டணி வச்சிருந்ததால 11 கொண்டு வந்துட்டாரு, நாங்கள் ஒரு 5 தான் கொண்டு வந்தோம், எங்களுக்கு மத்திய அரசோட கூட்டணி இல்லை, அதனால எங்களால் போராடி 5 தான் கொண்டு வர முடிஞ்சுது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட சரி பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கலாம். நம்ம ஒன்று கூட கொண்டு வரலையே.
இல்ல, மாநில சுயாட்சியை வந்து நிலைநாட்டுறது திமுக தானே, அப்படிதானே பேசுறாங்க.
அப்படியா? மாநில சுயாட்சினா என்ன?
அதாவது ஒரு மாநிலத்திற்கு உட்பட்ட நிலம் இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்க்கப்படுது. அதை இந்த மாநில அரசு வேடிக்கை பார்க்கறதுக்கு பேரு மாநில சுயாட்சியா? கச்சத்தீவு யாரோட ஆட்சியில தாரை வார்க்கப்பட்டுச்சு? சொல்லுங்க, சொல்லுங்க. பதில் சொன்னாதான் அடுத்த வார்த்தை பேசுவேன்.
இல்ல, அது பிரதமர் எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு திமுக என்ன பண்ணணும்?
அன்னைக்கு ஆளும் கட்சியா இருந்து தமிழ்நாட்டுல யாரு?
திமுக தான் இருந்தாங்க.
மாநில சுயாட்சி பேசுற நீ ஆட்சி கலைஞ்சாலும் பரவாயில்லன்னு இறங்கி போராட்டம் நடத்தி இருக்கணுமா இல்லையா? ஏன் தாரை வார்த்தீங்க? சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்துகிட்டு நீங்க கச்சத்தீவை தாரை வார்த்தீங்க. வழக்குக்கு பயந்த புலிகேசிகள் நீங்க. நான் சொல்றேன், அன்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் பொதுநல வழக்கு போட்டாரு. நான் ஒரு இந்திய குடிமகன், இந்தியாவோட எந்த நிலப்பரப்புக்கும் போய் வர்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. உடனே சில உடன்பிறப்புகள் வந்து கமெண்ட்ல கேட்கக்கூடாது, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் நீங்கள் நுழைஞ்சிருவீங்களான்னு. ஏன்னா 200 ரூபாய்க்கு இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நானே முன்கூட்டியே சொல்லிடுறேன். அதாவது தடை செய்யப்படாத எந்த நிலத்திற்கும் ஒரு இந்திய குடிமகன் முன்னறிவிப்பு இல்லாமல் செல்ல முடியும். இதுதானே? கச்சத்தீவு தமிழக எல்லைக்கு உட்பட்டது, இந்திய எல்லைக்கு உட்பட்டது. நான் அங்கே போகணும் அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு வழக்கறிஞர் பொதுநல வழக்கு போடுறார். இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. தமிழக அரசுகிட்ட நீதிமன்றம் கேள்வி எழுப்புது, அப்போதைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள்ட்ட. அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? கச்சத்தீவு விவகாரத்தில் மத்திய அரசின் கருத்து என்னவோ அதுவே மாநில அரசின் கருத்து. இதுதான் மாநில சுயாட்சியை நீங்க நிலைநிறுத்துறதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டாவது, நாங்க வந்தா நீட்டை அறுத்து தள்ளிடுவோம். முதல் கையெழுத்தே நீட் தேர்வு ரத்து தான். பேசுனது யாரு? உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, KN Nehru. நாங்கள் நீட்டுக்கு வந்தோம்னா காப்பி அடிக்காவது விட்டுருவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா. நேரு பேசுனது இருக்கா இல்லையா? திருச்சி சிவா பேசினாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து செஞ்சிருவோம். எப்படிங்க அது எப்படி சொல்லுங்க அப்படின்னு ஒரு நெறியாளர் கேட்குறாரு. அதெல்லாம் இப்போ சொல்ல மாட்டோம், சொன்னால் அவங்க காப்பி அடிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் நீட்டை ரத்து பண்ணிருக்கணும்ல. இந்த நீட்டுக்கு மூல காரணம் யாரு? நீட்டை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி. நீட்டு வேணும்னு வாதாடினது நளினி சிதம்பரம், காங்கிரஸை சேர்ந்தவர். இது எல்லாமே தெரியும். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நீட்டுக்கு அடிப்படையா இருந்தது என்ன அப்படின்னா, கல்வியை மாநில பட்டியல்ல இருந்து பொது பட்டியலுக்கு மாத்தினது தான். கல்வி மாநில பட்டியலில் இருந்ததுன்னா இந்த நீட் அப்படிங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா எங்களோட கல்வி எங்களோட மாநில பட்டியலே இருக்கு அப்படின்னு நாம சுயாட்சி பேசியிருக்கலாம். மாநில சுயாட்சி நாங்க அப்படின்னு அப்படியே மாறுதட்டி பேசியிருக்கலாம். கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றி கொடுத்தது யாரு? அதுவும் நம்ம கருணாநிதி தான். நீங்களாம் மாநில சுயாட்சியை பற்றி பேசலாமா? ஒரு பக்கம் போய் கச்சத்தீவை அடகு வச்சு தின்னுட்டீங்க, சர்க்காரிய கமிஷன்லேருந்து தப்பிக்கணும், விஞ்ஞான ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் அந்த விஞ்ஞான ஊழல் தொடருதுங்க. நம்ம ஞானசேகரன் உடன்பிறப்பு இருக்கான அண்ணா யூனிவர்சிட்டி உடன்பிறப்பு ரேபிஸ்ட்டு, அவன் பல வீடுகளில் போய் திருடி இருக்கான். அவன் திருடினதெல்லாம் எப்படி பார்த்தீங்களா? கூகுள் மேப்பை வச்சு சர்ச் பண்ணியிருக்கான் தனி வீடு எங்கே இருக்குன்னு.
அப்டேட் ஆயிட்டாங்க இப்போலாம். முன்ன மாதிரி பாக்கெட் அடிக்கிறது, கடப்பா கல் திருடுறது, பரோட்டா கடையில் போய் ஓசி பரோட்டாவுக்கு சண்டை போடுறது, பச்சி கடையில் போய் பாக்ஸிங் போடுறது, இதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போல்லாம் அப்டேட் நேராக கூகுள் மேப்பை பார்த்து எங்கே வீடு தனியாக இருக்குன்னு விஞ்ஞான ரீதியாக திருடுற அளவுக்கு திமுக காரங்க அப்டேட் ஆகிட்டாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கு பொழப்பு. இந்த மாதிரி விஞ்ஞான ஊழல்கள்லேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் அன்னைக்கு கச்சத்தீவை தார வார்த்து மாநில சுயாட்சியை விற்றீங்க. கல்வியை மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றி மாநில சுயாட்சியை விற்றீங்க. சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு ஆதரித்தது யார்? வணிகர்களோட வாழ்க்கையில் அடித்தது யாரு? வயிற்றுல அடித்தது யாரு? அதுவும் நம்ம கருணாநிதி அவர்கள். நீங்கள் இந்த தமிழ்நாடு இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் அழிஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு 20 லிஸ்ட்டு அப்படியே பட்டியல் போட்டு எடுத்தோம்னு வச்சுங்களேன், இதோட ஒரு முனையை அப்படியே பிடிச்சிக்கிட்டே போனீங்கன்னா அதோட தொடக்க புள்ளி அறிவாலயத்துக்குள்ளே தான் போகும். இவர்கள் தான் மாநில சுயாட்சியை கிழித்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 மீடியாக்காரர்களை வச்சுக்கிட்டு வழக்கம் போல் இந்தாப்பா ஜிம்மி நீ ஒரு 10 பொறிக்க, நீ ஒரு எலும்பு பொறிக்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் என்ன போடலாம். மக்களுக்கு எல்லாமே தெரியும். இது ஒன்றும் கருணாநிதி காலகட்டம், அண்ணா அவர்களோட காலகட்டம்லாம் கிடையாது. இப்போ ஸ்டாலின் ஒன்று பேசுகிறாரு அப்படின்னா அவர் பேசுறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்த இடத்துல தட்டி பார்த்துருவாங்க. உலகமே உள்ளங்கைக்குள்ள வந்துருச்சு, இனிமேலாம் வடை சுட முடியாது, வேற வழி இல்லை, மக்கள் கேட்டுப்பாங்க. இப்போ நீ திமுக அப்படின்னா ஆமா அவன் போய் தான் ஏன் சொல்லுவான், உண்மையை சொன்னா அவன் ஏன் திமுகவில் இருக்க போறான் அப்படின்னு கடந்து வந்துருவாங்க. ஆனா மக்களுக்கு இது எல்லாம் இவங்க சொல்றது எல்லாமே பொய்யே, இவங்களுக்கு இந்த மாதிரி பதில் நாம கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதற்கான காலம் வரட்டும், 2026 தேர்தல் வரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீட் தேர்வு அப்படிங்கிற ஒண்ணு ரத்து செய்யவே முடியாதுன்னு தெரியும்ல. 2021 என்ன நீங்க சொன்னீங்க நீட் தேர்வு விவகாரத்துல? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம். ஏன் ரத்து செய்யலைன்னு கேட்டா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருந்தா ரத்து செஞ்சிருக்கும். இதானே அவங்க சொன்ன பதில்? மாற்றம் இல்லையா?
இல்ல, அதுக்கான பல முயற்சிகளை அவங்க எடுத்தாங்களா இல்லையா? தீர்மானம் போட்டாங்க, கையெழுத்து வாங்கினாங்க.
நான் இன்னும் ரொம்ப தெளிவாக கேட்கிறேன், சரிங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்ய முயற்சிப்போம் அப்படிங்கிறது உங்களோட தேர்தல் வாக்குறுதியா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்தே நீட் தேர்வு ரத்துங்கிறது உங்களோட வாக்குறுதியா? முயற்சி யார் வேணும்? ஏன் அதிமுக ஆட்சியில் முயற்சி செய்யலையா? சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றலையா? வழக்கு போடலையா? அவங்களும் முயற்சியெல்லாம் செஞ்சாங்க, நீங்களும் முயற்சியெல்லாம் செஞ்சீங்க. அது நடக்காதுன்னு தெரிஞ்சு இதுக்கு பேர் வந்து விடாமுயற்சி இல்லை, வீண் முயற்சி. இது நடக்காதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செஞ்சிருவோம்னு இடையில பேசுனீங்களா? அப்ப 2021 தேர்தல் அப்படிங்கிறது தமிழக அரசுக்காக நடந்ததா இல்ல மத்திய அரசுக்காக நடந்ததா? 2021 மாநில அரசுக்கான தேர்தல் தானே, அதுல நீ நீட் ரத்துன்னு வாக்குறுதி கொடுக்கலாமா?
காங்கிரஸ் ஆட்சி அமையல 2024 அப்பயும் உங்களால் முடியாது. இப்போ காங்கிரஸ் தலைவர்கள் யாராவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தா ராகுல் காந்தியோ இல்லை சோனியா காந்தியோ தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா எங்கேயாவது?
ம்.
சொல்ல முடியுமா இவங்களால? முதல்ல இங்கேருந்து அங்கே போயிட்டு உதயநிதி ராகுல்ஜி ராகுல்ஜி நீட் ரத்துஜி அப்படின்னா வெளில போட்டுருவாரு. ஏன்னா இதோட ஐடியாலஜியே காங்கிரஸோடது தான். நான் கொண்டு வந்து திட்டத்தை ரத்து பண்ணுன்னு என்கிட்டே வந்து சொல்கிற, ஓடுறியா இல்லையா அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்க.
ம்.
வடெல்லாம் இங்கே மட்டும்தான் சுட முடியும், அங்கெல்லாம் போய் சுட முடியாது. இங்கே வந்து நாங்கள் அப்படியே பாசிச பாஜகவை அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியாக போய் காலில் விழுகிற வரலாறுலாம் எங்களுக்கு தெரியாது. எத்தனை அமைச்சர்கள் ராத்திரியோட ராத்திரியாக டெல்லிக்கு போயிருக்காங்க பார்த்துறீங்கல்ல? செந்தில் பாலாஜிக்கு டெல்லியில் என்ன வேலை, KN நேருக்கு டெல்லியில் என்ன வேலை? கேட்டால் துறை சார்ந்து நாங்கள் சந்திக்க போகிறோம் அப்படிமா. ஏன் துறை சார்ந்து மிட் நைட்டில் தான் சந்திப்பீங்களா? நீங்கள் பகலில் போக மாட்டீங்களா? பகிரங்கமாக நான் இந்த விவகாரத்துக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்கு? இன்னும் எவ்வளோ எவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் பச்சையாகவே செய்கிறீங்க. நேராக போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்குது உங்களுக்கு?
சரி.